அவ்வளவு பேரை வாழ வைக்கிறாங்க. அன்பு உள்ளம் அம்மா, அந்த மனசுதான் அந்த கடவுள்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
அவங்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க, பேரண்ட்ஸ்க்கு கைத்தட்டல் கொடுங்க மக்களே.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? உள்ள மதன் பேசிட்டு இருக்கேன், தெரியுதுங்களா?
வரட்டுமா?
இன்னைக்கு கோயிலில் ஒரு சாரி ஸ்கூலில் ஒரு ப்ரோக்ராம், அதான் வந்திருக்கேன்.
அம்மா ஜானகி நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, அடுத்து நம்ம தளபதி விஜயகாந்த் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க?
உள்ளே போய் பார்க்கலாம்.
தல அஜித் அண்ணாவோட ரசிகர்கள். ஃபர்ஸ்ட் நம்ம விஜயகாந்த்.
இந்த குட் ஷெப்பர்ட் ஸ்கூல் ஐயம்பாக்கம்.
என் நெஞ்சில் குடி.
ஆனா வரும் அம்மா, நம்ம கூட இருக்கோம்ல, நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கவன் நம்மள நல்லா பார்த்துப்பான். அதே மாதிரி நம்மள பார்த்துருக்க கூடிய SSS இன்ஸ்டிடியூட்டோட தலைவிக்கும் தலைவருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்காக கை தட்டலாமா?
நடக்கும்போது, பேசும்போது, எல்லா நேரத்திலும் நம்ம சுத்தி கவனிச்சுக்கிட்டே இருந்தா ஏதோ ஒரு நல்ல விஷயம் நம்மளுக்கு இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆக்சுவலாக வந்தாச்சு, நல்லா இருக்கு.
அதுக்கு நம்மளுக்கு நிதானம், பொறுமை, அந்த நம்பிக்கை இருந்தா மட்டும் போதும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்ல, இந்த மாதிரி காம்படிஷன்ஸ்ல எல்லாம் கலந்துக்கும் போது நம்மளோட
ஓகே, இன்னைக்கு வந்து குட் ஷெப்பர்ட் ஸ்கூல் பற்றி சொல்லு.
வணக்கம் வணக்கம் மக்களே. நம்ம SSS institute வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுறாங்க.
Masters, please organize.
So காலையில் வந்து பார்த்தீங்கன்னா sports record நடக்குது.
I request to organize group photo session.
மத்தியானத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டேலண்டட் ரெக்கார்டு, சிங்கிங்கு, டான்ஸிங்கு எல்லாமே சேர்த்துருக்கு. ஸோ வந்து நம்ம அக்கா வந்து கால் பண்ணாங்க. ஸோ கால் பண்ணி இந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அண்ணன்கிட்ட கேட்டேன். ஸோ இது நேற்று தான் முடிவாச்சு. ஸோ நேற்று நான் அண்ணன் ஒரு ஈவெண்ட் பார்த்தா நைட்டை வந்து இந்த மாதிரி கேட்டாங்க. சரி சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லி நானும் அண்ணனும் வந்திருக்கோம். அண்ணா ரொம்ப நன்றிண்ணே, தம்பி அழைப்பு கேட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
Thank you thank you. நான் கூப்பிட்டா நீ வரல, நீ கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா?
கண்டிப்பாக. ஸோ என்னன்னா ஒரே விஷயம் தான், காசு பண்ணலாம் வேஸ்ட்டு, அன்பு மட்டும்தான் பெஸ்ட்டு. அக்கா தம்பி இந்த மாதிரி இருக்கு வாங்கன்னாங்க. அவங்களுக்காக வந்து நீங்களே பாருங்க எவ்வளோ பசங்க இங்கே இருக்காங்க. ஸோ அற்புதமான ஒரு சாதனை நிகழ்ச்சி.
ம்,
நான் கூப்பிட்டேன், அண்ணன் வந்தார், பெருமைக்குரிய விஷயம். ஆமாம். ஸோ வந்து எல்லாருமே நம்ம அழைக்க முடியாது, ஏன்னா டப்புன்னு அந்த டைமிங் வந்து என்னன்னா எல்லாரும் இன்னைக்கு பிஸியாக இருப்பாங்க, சண்டே அதுவுமா, சரிங்களா?
கரெக்ட் கரெக்ட். எல்லாரும் ப்ரோக்ராம் வாங்கியிருப்பாங்க, நிறைய பேர் ப்ரோக்ராம் வாங்கியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால ஒவ்வொருத்தரும் சில பேர் பட்ஜெட் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், அந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கும். ஸோ என்னன்னா எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, கன்வீன்ஸ் தான். அந்த ஒரு இதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஏன்னா அவங்க வந்து நிறைய நிறைய திறமையாளர்களை சாதனையில ஆக்கிட்டு இருக்காங்க.
ஒரு சப்போர்ட்டு, அவங்களுடைய சப்போர்ட்டுக்கு வந்துருக்கு.
நம்ம SSS இன்ஸ்டிடியூட்டோட அன்பு தலைவி தலைவர் அவங்களுக்கு வந்து பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த ஸ்கூல் பேர் என்ன?
ஆனால் good Shepherd school Ayyapakkam.
Good Shepherd Ayyambakkam.
So அங்கே தான் நாங்கள் வந்திருக்கோம்.
Ayyappakkam.
எல்லாமே வந்து திடீர்னு கிடைச்ச ஒரு விஷயம் தான். ஸோ நேற்று கூட அண்ணன் காலையில் அழைப்பு கொடுத்தாரு. ஒரு 11 மணிக்கு கால் பண்ணாரு, இந்த மாதிரி ஒன்று இருக்கு எப்படிப்பா அண்ணாரு.
திடீர்னு கூப்பிடுவாங்க,
அண்ணா ஓகே நான் வரேன். நான் ஒரு 12 மணிக்கு அண்ணனை வந்து போய் பார்த்துட்டேன். ஸோ அந்த டைம் நாங்கெல்லாம் 24 ஹவர்ஸ் வந்து தயார் நிலையில் இருப்போம்.
பட் டேட் வாங்கிட்டா வர முடியாது.
ஆமாம், டேட்டு வாங்கிட்டா கொஞ்சம் கஷ்டம், போஸ்டர் போட்டாங்கன்னா வர முடியாது. ஸோ அதனால இன்னைக்கு ஃப்ரீ தான், அதனால அப்படியே வந்து அப்படியே அட்டன் பண்ணிட்டு போகலான்னு வந்து.
இந்த பசங்களுடைய ப்ரோக்ராம்லாம் பாருங்கள், வீடியோவை போடுறேன்.
சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. அது நம்ம சிம்மு மதன் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. வேற வேற லெவல்.
குருஜி thanks, thanks Guruji.
நீ தான் பண்ணீங்க.
அண்ணன் மாதிரி நம்ம நகல் கலைஞர்கள் பெரியவங்க எல்லாம் இருக்காங்க, அப்புறம் வெரைட்டி கலைஞர்கள். ஸோ எல்லாரோட ஆசீர்வாதங்களும் இருக்கிறதுனால தான் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், அது இல்லாமல் அவங்க சப்போர்ட் இருக்கு நம்மளுக்கு, அவங்களோட சப்போர்ட் இருக்கு.
ஸோ thank you. எத்தனை கலைஞர் நன்றி கண்டிப்பாக. ஸோ நம்ம சேனல் பார்க்குற அத்தனை பேருக்கும் ஒரு சிறப்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் பார்த்து ஊக்குவிச்சு உங்கள் மூலியமாக தான் ஷோ வருது. நிறைய பேர் நிகழ்ச்சிகள் கொடுக்குறீங்க. ஸோ அத்தனை உள்ளவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. ஸோ வந்து வாயால் வாழ்த்ததை விட எங்கள் வயிறும்
ரொம்ப thank you.
இல்லை,
உங்களை வாழ்த்துது.
வர முடிஞ்சா வரேன்னு சொன்னாங்க, பட் வந்தது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
Okay, thank you.
Thank you. எங்கள் தலைவியை பாருங்க அண்ணே, தலைவியை காட்டுங்கண்ணே.
நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லையா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. எஸ்எஸ்எஃப் அது
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இன்ஸ்டியூட். ஓகே,
கலக்கில்ல தலைவி, சிறப்பாக பண்ணுங்க.
சிறப்பாக பண்ணுங்க. ஆ, okay.
SS Institute, the management, staff and students, SS Institute cordial.
Chief guest, Dr.
Video வந்து வேறு லெவலில் கலக்கின்னு இருக்காங்க.
Venkatesan sir, Dean and Director of Physical Education, Remo International College.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் brother, thank you.
Please welcome our chief guest with a great applause.
பாப்பா என்னை பார்த்துருப்பீங்க இல்லையா? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மதன் பேசு. மதன்,
வணக்கம் மக்களே. ஸோ வந்து நம்ம எஸ்எஸ்எஸ் இன்ஸ்டிடியூட்டோட அன்பு தலைவி இங்கே இருக்காங்க. எங்கள் செல்வாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பல திறமையாளர்களை சாதனையாளர் ஆக்கிட்டு இருக்காங்க. அந்த முறையில் தான் இன்னைக்கு ஐயப்பாக்கத்தில் நம்ம குட் ஷெப்பர்ட் ஸ்கூலில் வந்து அற்புதமான ஒரு சாதனை நிகழ்ச்சி. காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 9லேருந்து 1 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டு, 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேலண்டட் ஈவெண்ட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க அக்கா.
யா,
ஸோ பல கலைஞர்களை வந்து அவங்க சாதனையாளர் ஆக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வேற லெவலில் போயிட்டு இருக்கு ஈவெண்ட்டு. ஸோ கண்டிப்பாக
இந்த ஈவெண்ட்ல நம்மளுக்கும் வாய்ப்பு அளிச்சு உங்களுக்கு பெரிய thanks சொல்லி ஆகணும் இல்லையா?
ஸோ வந்து என்டர்டெயின்மெண்ட்ஸை வாங்குன்னு சொல்லி அக்கா அன்பு கரங்கள் நீட்டினாங்க, அவங்களுக்காக வந்திருக்கோம். ஸோ அக்கா அவர்களுக்கும் நம்ம எஸ்எஸ்எஸ் இன்ஸ்டியூட்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you, thank you.
தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா.
வயிற்றுல கீழே
இந்த யோகாசனம் அந்த காம்படிட்டிவ் யோகாசனாஸ் முடிச்சிட்ட பிறகு
ஏய், நல்ல கைவிட லவ் you, love you. நீ பசங்களாம் வேற லெவலில் இருக்காங்க, எல்லாம் பாக்ஸரு. நம்மளுக்கு பாக்ஸிங் வராது, மூஞ்சில நானே குத்திக்கிறேன். சிரிக்கிறாங்க பாரு.
he is trying for world record attempt.
அண்ணா அந்த action அப்படிதான் அப்படிதான் அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் அப்படியே ஆக்ஷன் பண்ணுங்க. அண்ணா thank you, thank you friends.
Vakrasana.
இன்னைக்கு எஸ்எஸ்எஃப் வந்திருக்கோம். உன் பேர் என்னம்மா? சக்தி.
Sri Daksha.
உன் பேர்?
She is a champion of champions.
ரொம்ப டேலண்ட் பசங்க. கை தூக்கு, பார்த்தாலே பயமாக இருக்கு. மூஞ்சில் குத்து குத்து, ஏ லைட்டாக குத்து குத்து பார்த்தீங்களா? விட்டா நம்மளே அடிச்சிருவாங்க. மதன், பசங்க செம்ம டேலண்டாக இருக்காங்க.
பசங்க செம்ம சாம்பியன்ஸ் தான் அவங்க.
சாம்பியன்ஸ். நல்லா படிங்க, ஓகே?
லிட்டில் சாம்பியன்.
நல்லா படிங்க.
வா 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 செல்ல வா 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 வா, அப்படியே வா வா, கமான் கமான்.
வா வா வா, நீங்க காமிடா.
தேர்வாட்டி ஆசன்
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்கிறேன். Hi hi. Okay, thank you. Power position.
ஆமா தலைவரே,
ஓ, அந்த ஆடியோ சிஸ்டம் ஒர்க் பண்ணி பார்க்குறேன். இந்த பசங்களுக்கெல்லாம் அந்த அவார்டு, சாதனை படைத்த பசங்களுக்கெல்லாம் எஸ்எஸ்எஸ் அவார்டு, வேர்ல்டு ரெக்கார்டு அட்டம்ப்ட் அவங்களெல்லாம் தந்துட்டு இருக்காங்க.
ஏன் கட் பண்ணிட்டாங்க?
இது முடிச்சப்புறம் நம்ம ப்ரோக்ராம் இருக்குது. கரண்ட் வந்துச்சுன்னா நல்லா பண்ணலாம், சிறப்பாக பண்ணலாம். இங்கே எல்லாம் பாக்ஸிங்ஸ் எல்லாம் இங்கே. இந்த செக்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் எங்களோட செக்மெண்ட்டு காலையில் ஒரு மிமிக்ரி இதெல்லாம் பண்ணியாச்சு. அடுத்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வெயில் அதிகமாக தான் இருக்குது, அதான் நேரில் உட்காண்டாங்க எல்லாருமே.
இவங்க ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. Thank you sir, thank you for bringing your students here.
Program போயினே இருக்குது. நடுவில் கரண்ட் இல்லாமல் போச்சு, அதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. கரண்ட் வந்துடுச்சு, ப்ரோக்ராம் நல்லா போயின்னு இருக்கு. இந்த மொதல் இந்த இது இருக்குல்ல எஸ்எஸ்எஃப், என்னென்ன அதில் இது இருக்குது சொல்லுங்கள் நீங்கள்.
ஸோ நம்ம எஸ்எஸ்எஸ் இன்ஸ்டிடியூட்டோட அன்பு தலைமைங்க வந்திருக்காங்க.
இப்போ இந்த நம்ம எஸ்எஸ் இன்ஸ்டியூட்டில் ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர் ட்ரைனிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
இதில் Montessori teacher training, தென் ஃபுல்லாமே world record courses, brain development courses, talent improving courses சில்ட்ரன்ஸ்க்கு மெயினாக.
okay. ஓ
இப்போ வந்து ஸ்கூல்ஸில் வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப வீக்கராக இருப்பாங்க, ஆவரேஜாக இருப்பாங்க, நல்லா இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க.
ஓகே. ஆ
பட் எப்படி இருந்த குழந்தைங்கனாலும் நம்ம ஹை பவர் மெமரி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான training courses, mid brain activation
ஆ ஆ
வந்து இதெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கும்போது வேர்ல்டு ரெக்கார்டு கோர்சஸ்னால் இது லெஃப்ட் பிரெயினையும் ரைட் பிரெயினையும் பேலன்ஸ் பண்ண வச்சு பிள்ளைங்க ஆவரேஜாக இருக்கிற குழந்தைங்கள கூட அவங்கள நல்லா, ஆமாம், இம்ப்ரூவ் பண்ணுறதான ஒரு நல்ல ஒரு கோர்ஸ் அது.
நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. ஓகே.
அது நல்ல பிரெயின் டெவலப்மெண்ட் மட்டும் இல்லை, அது ஹை லாங் டைம் மெமரி கொடுக்கும் பிள்ளைங்களுக்கு.
ம் ஓகே.
டேலண்ட் இம்ப்ரூவிங் கோர்சஸ்னால் இப்போ அபாக்கஸ்ஸு, வேதிக் மேக்ஸு, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டு கால்குலேஷனில் பிள்ளைங்களை வந்து ஸ்பீடாக போட வைக்கிறதான courses.
ஆமாம். Ah
Then computer courses, advance computer application courses, Montessori teacher training, எக்ஸ்ட்ராவாக நம்ம ஃபோனிக்ஸ் இங்கிலீஷ் ரீடிங் ரைட்டிங் கூட பிள்ளைங்களுக்கு வராமல் பேசிக்கில் வராமல் நம்ம ஈஸி மெத்தடில் நம்ம அதை பிள்ளைங்களுக்கு ரீடிங் ரைட்டிங் சொல்லித்தரோம்.
okay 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 ஓகேம்மா.
ஹிந்தி சபா எக்ஸாம்ஸ்க்கு அனுப்புறது எல்லாமே நம்ம ஆன்லைன் ஆஃப்லைன்லையும் பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். டீச்சர்ஸ் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம்.
இதில் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? பாக்ஸிங்லாம் பார்த்தேன் நான்.
பாக்ஸிங் வந்து அதர் அகாடமிஸ் நம்ம கான்டாக்டில் இருக்கிறவங்க பண்ணுறாங்க.
Okay okay okay.
நம்ம வந்து மெயினாக ஹை மெமரி பவரில் கொடுக்குறதான டெக்னிக்கல் கோர்சஸ்.
ஆ இதெல்லாம் பண்ணுறீங்க நீங்கள்.
ஆமாம், ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் ட்ரைனிங் கொடுக்குறோம்.
உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
நம்ம இது வந்து ஐயப்பாக்கம் பாபா கோயில் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது.
ஐயப்பாக்கம் ஓகே ஓகே.
பாபா கோயில் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது.
இந்த அட்ரஸ் பார்த்துங்க கரெக்டாக. உங்களுக்கு டவுட் இருந்துச்சா நேரில் வந்து கூட கேட்கலாம் இல்லையா?
நம்பர் ஆமாம், ஃபோன் பண்ணிக்கலாம்.
நம்பர் சொல்கிறேன், சொல்லுங்கள்.
என் ஃபோன் நம்பர் வந்து 9176314344, 9176314344.
இன்னொரு சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணி உங்களுக்கு கேட்டுக்கலாம்.
இதில் வந்து டவுட் இருந்தால் எனி டைம் கேட்கலாம். நம்ம வந்து மாண்டிசரி டீச்சர் ட்ரைனிங் கொடுக்குறோம் இல்லையா? இது வந்து நார்மலாக இப்போ டிகிரி முடித்தவங்க வந்து டீச்சர் வேலைக்கு போக முடியாமல் இருக்கலாம், பிஎட் வேணும்னு நினைப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் ப்ளே ஸ்கூல் ஓப்பன் பண்ணணுன்னு அவங்களுக்கு ஆசை இருக்கும், டீச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு ப்ளே ஸ்கூலை வைக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி கொடுக்குறோம், ஃப்ரான்சைசிஸ் கொடுக்குறோம்.
ஓ
தென் அவங்கள வந்து நல்லா ப்ளேவே மெத்தடில் எப்படி பிள்ளைங்களை அவங்கள சைக்காலஜியை சொல்லிக் கொடுத்து அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற விஷயத்தையும் சொல்லித்தரோம்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி இதெல்லாம் ஆமாம்,
இவ்வளோ விஷயம் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் நம்பரை சொல்லிட்டீங்க. இந்த வீடியோ பார்க்கணும் கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, டவுட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. சொல்லுவீங்கள்ல?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
நம்பர் மட்டும் இல்லாமல் போஸ்டரும் போடுறாங்க, அக்காவோட போஸ்டர் போடுறோம். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சர்ஸ் ட்ரைனிங்கான விஷயங்கள் அதோட போஸ்டரும் இருக்கும்.
ஆமாம்,
அப்புறம் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க அதோட விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க.
கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டாங்க இல்லையா? வரும் பாருங்கள், ஃபோன் பண்ணுவாங்க.
Thank you.
கண்டிப்பாக வாங்க, சாதிப்போம்.
Okay, thank you. கண்டிப்பாக ஜெயிப்போம்.
19, 20. Relax. Relax.
Okay, hi. இதில் விஜய் ரசிகர் யார் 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 விஜய் பிடிக்கும்? எல்லாரும் விஜய் பிடிக்குமா? எல்லாரும் ஹாய், thank you.